ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நல்மல்லம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடரை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள், அதாவது ஏதோ பெரியவருடைய பரம பக்தர்கள் என்று அல்ல, உலகப்பந்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனும் உள்வாங்கிக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நல்ல செய்திகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். அதனால்தான் நம்முடைய ரா கணபதி அவர்களுடைய எழுத்தின்படி பெரியவருடைய சிறப்புகள், பெரியவர் சொல்லி சொல்லி செதுக்கப்பட்ட தெய்வத்தின்குரல், இன்னும் பெரியவருக்காகவே இந்த மண்ணில் கரைந்து நிறைய செய்திகளை எழுதி கொண்டிருக்கக்கூடிய கணேச சர்மா, நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நங்கநல்லூர் ரமணி அண்ணா, இன்னும் சொல்ல போனால் இசைக்கவி ரமணன், சுவாமிநாதன், ஏராளமானவர்கள் பெரியவரை பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ரா வேங்கடசாமி என்று ஒருவர் தமிழகத்தினுடைய பிரபலமான பதிப்பகத்தில் புத்தகம், அதே மாதிரி வெங்கடாச்சலம் என்று ஒருவர், அப்புறம் வானதி பதிப்பகத்திலே ஜனகராஜ் என்று ஒருவர். ஏனென்றால் இதெல்லாம் ஏன் நான் பேர் சொல்றேன்னா, நீங்கள் அந்த புத்தகங்களை வாங்கி பெரியவரை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நாம் நல்லவர்களை எடுத்துச் சொல்வது நம்முடைய இயல்பு. பெரியவருடைய விஷயங்களை நம்ம கேட்கறது, ராமஜெயம் சொல்வது, காயத்ரி மந்திரம் சொல்வது, ஜபம் செய்வது, கோவிலுக்கு போவது, கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது, அன்னதானம் பண்ணுவது, அடுத்தவருக்கு உதவுவது, ஈர இதயத்தோடு இருப்பது, இது மட்டுமல்ல வாழ்க்கை எளிமையோடும் இருக்க வேண்டும். அது எப்போது வரும்? ஞானத்தால் வரும். ஞானத்திற்கு அடிப்படை எது? கல்வி. இதை நான் சொல்லல, பெரியவர் சொல்றார். ஏற்றமிகு எளிமையை பற்றி எப்படி பெரியவர் விளக்குறார்னு சொல்றேன். ஸ்ரீமடத்துக்கு ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பெரியவரை பார்க்க அனுதினமும் வந்துகிட்டு இருந்திருக்காங்க. வசதி படைச்சவங்க நிறைய தட்டு நிறைய பூவோடையும் புஷ்பத்தோடையும் பழங்களோடையும் போவாங்க. இன்னும் சில பேர் பெரியவருக்கு பிடிச்ச விஷயங்களை எடுத்து கொண்டு போவாங்க. இன்னும் சில பேர் தங்களால் முடிச்சதுக்கு பிக்ஷாவந்தனத்துக்கு செய்வாங்க எல்லாம். ஆனா ஒரு கணவன் மனைவி பரம பக்தர்கள், அவர்களே அன்னாடங்காட்சின்னு சொல்றவங்க, எப்போதும் கல்கண்டு பேரிச்சம்பள பாக்கெட்டோட போவாங்க. கல்கண்டு பேரிச்சம்பள பாக்கெட். ஒரு நாள் இந்த கணவன் மனைவி தம்பதி பெரியவாளை சேவிச்சுட்டு அந்த பிரசாதத்தை ஈச்சந்தட்டில் வச்சுட்டு தார தாரையா தார தாரையா தார தாரையா அழுதுருக்காங்க.
பெரியவா ஒன்றும் கேட்க முடியாதுல்ல, அப்படி தண்டத்தை கீழே வச்சுட்டு ஒரு மாதிரி அப்படி சரிஞ்சாப்புல உட்காந்துட்டு அப்படி கண் மூடினாராம். அந்த அம்மா சொன்னாலாம், பெரியவா ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு முன்னாடி வந்து தட்டு தட்டா கொட்டுறா, பொண்ணோடும் பொருளோடும் மணியோடும் செய்கிறா, எங்களாலும் முடிஞ்சது இந்த கல்கண்டு இதுதான் பிரசாதம், பெரியவா மன்னிச்சுக்கணும்னாராம். பெரியவா சொன்னாலாம், சுவாமிக்கு கூட நிறைய பூ போடுறோம், போடும்போது சில பேர் என்ன சொல்றான், அகங்காரமா, இந்த வருஷம் பூச்செறிதலுக்கு நான் தான் 100 கூட பூ கொடுத்தேன் அப்படிங்கிறான். ஆனா ஆத்துல அக்ரஹார தெருவுல 83 வயசு பாட்டி அரளி மரம் இருக்கக்கூடிய அரளிப்பூவை கீழே உதிர்ந்திருக்கதை எடுத்து ஜலத்துல அப்படி தொடச்சிட்டு தினசரி சிவபுராணம் சொல்லி சிவலிங்கத்துக்கு போடுறாளே, கூட பூவை விட இந்த அரளிப்பூ பெருசு இல்லையா? அட பூக்கார அம்மா பூ வித்தாதான் அவளுக்கு வசதி வாய்ப்பு. ஆனா பூவோட சேர்ந்து அங்க கிடைக்கக்கூடிய அருகம்புல்லை எடுத்து சும்மா இருக்க நேரத்துல தொடுத்து தொடுத்து கணநாதன்னு சொல்லக்கூடிய வினை தீர்க்கும் விநாயகன் வெள்ளிக்கொம்பன் அவனுக்கு போட்டு கன்னத்துல போட்டுக்கிறாளே, தோப்புக்கரணம் போடுறாளே, அது ரொம்ப பெரிய உயர்ந்த விஷயம் இல்லையா? இது எல்லாத்தையும் விடு. ஒரு ஏழை சிவாச்சாரியார் அடுத்த வேளை உணவுக்கு கஷ்டம், தட்டில் விடுற காசு, அதிலேயே சிவபெருமானுக்கு விளக்கேத்திட்டு மரத்துல கிடைக்கிற வில்வத்தை எடுத்து அலசிட்டு தினசரி மனைவியை வச்சு வில்வ மாலை கட்டி ஓர் வில்வம் சிவார்ப்பணம்னு போடுறாரே, அது பெருசு இல்லையா? எத்தனை ஏழைகள் பெருமாளுக்கு கொண்டு போய் துளசி தான் என்னால முடியும்னு போய் 4 துளசியை போட்டு ராமநாமத்தை சொல்றாளே, அது புண்ணியம் இல்லையா? வசதி இருக்கவா வாங்கிட்டு வரா, இந்த கல்கொண்டு எதுவும் எனக்கு அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாராம். பெரிய அமிர்தமா இருக்கும்னு தான் பெரியவா சொல்லியிருக்கணும்னு நானா நினைக்கிறேன். அந்த அந்த விஷயங்களை படிக்கும் போது எளிமை எளிமை, யாரோடையும் யாரையும் ஒப்பிடக்கூடாதும்பாங்க. எனக்கு இந்த நேரத்துல ஒரு நினைவுக்கு வருது. tamilnadu டில் தலைமைச் செயலராக இருந்து அண்மையில ஓய்வு பெற்ற இறையன்பு IAS அவர்களுடைய ஆட்சி காலத்துல பொன்னேடுகளில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு காலம் kancheepuram த்துல இருந்தது. மகா பெரியவர் மீது பெரிய அன்பு கொண்டவர். எத்தனையோ IAS அதிகாரிகள் இருக்காங்க, ஏன் அவரை இன்றைக்கும் நம்ம நினைவு கூர்றோம், அவருடைய ஆட்சி காலத்தை ஏன் பேசுறோம்னா ஏற்றமிகு எளிமை, ஏற்றமிகு எளிமை. இது பெரியவா இல்ல, பெரியவா விஷயத்துல நான் சொல்றேன். இன்றைக்கும் அவங்க வீடு சேலத்துக்கு போனா அவங்க வீட்டு வாசல்ல ஒரு போர்டு இருக்கும், அன்பு பகிர்வுக்காக அறிவு பகிர்வுக்காக வாருங்கள், அதிகார பகிர்வு வேண்டாம். இந்த பக்கம் திருப்புகழ் IAS, இந்த பக்கம் இறையன்பு IAS.
எந்த மனிதருக்கும் அறிவினால் ஞானத்தால் வரக்கூடிய வெற்றியும் புகழும் யாராலும் மறைக்க முடியாது. ஆனாலும் எளிமை. அவருடைய ரயில் பயணங்களோ, உணவோ, உடையோ, நடை உடை பாவனையோ எளிமை எளிமை. பிறர் பார்த்து பின்பற்றக்கூடிய சூழலில் ஒரு பாரம்பரியத்தை பெற்றோர்களும் அவர்களும் செய்திருக்கிறார்கள் என்றால் அதான் எளிமை. இதை பெரியவா எப்படி சொல்ற? எளிமை எதனால வரும்? ஞானத்தால் வரும். ஞானம் எதனால் வரும்? கல்வியால் வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு இவரா நான் நினைக்கிறேன். இப்ப பெரியவா அந்த தம்பதிகளுக்கு கிளாஸ் எடுக்கிறா. உனக்கு தெரியுமாமா, விதுரனுடைய குடிசையில பகவான் கிருஷ்ணன் போய் உப்பு கஞ்சி குடிச்சிருக்கான். ராமன் குகன் கொடுத்த தேனையும் மீனையும் அன்பினால அக்செப்ட் பண்ணி வச்சுட்டான். ஏன் இதையெல்லாம் விட தெரிஞ்சுக்கோங்க, குசேலருடைய அந்த ஏழை குசேலருடைய இந்த மாதிரி துண்டினுடைய கட்டி கொடுக்கப்பட்ட அவளதான் உலகத்தினுடைய பரம்பொருள். யாரு? பகவத்கீதை தந்தவன், பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தவன், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தவன், பாண்டவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்த பரம்பொருள் கிருஷ்ணன் பரிதவித்து வாங்கி மனமகிழ்ச்சியோடு உண்டது ஏழை குசேலனுடைய அவள். இதெல்லாம் எதை காட்டுறது? அன்பு, பக்தி, ஸ்ரத்த, உண்மை. பெரிய புராணத்துல கூட இளையான்குடி மாறநாயனார் வறுமையில சமைச்சு போட்டாரே, அதைத்தானே சிவபெருமான் கொண்டாடினான்னா. இந்த கல்கண்டும் பேரிச்சம்பளமும் முக்கியம் இல்லை, உன்னுடைய அன்பு, பக்தி, ஸ்ரத்த, சேமமா இருப்பேங்கிறத குறிப்பால உணர்த்தி ஏற்றமிகு எளிமைங்கிறத அந்த கணவன் மனைவிக்கு உணர்த்தினார் என்றால், நாமும் பெரியவா பக்தர் என்றால் ஞானத்தை வளர்த்து கொள்ள கல்வியை வாசிக்க வேண்டும். கல்வியால் எளிமை பிறக்க வேண்டும். எளிமையால் பிறர் மனம் நோகாதபடி வாழ்ந்தால் அதுதான் பெரியவருடைய பரம பக்தர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.